இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இளைஞர் கொலையில் ஆறு பேர் கைது, பரபரப்பு வாக்குமூலம். மூன்று கோடி ரூபாயில் ஆயிக்குளம் மேம்படுத்தும் பணி முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். தர்மாபுரி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய கோவில் கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. puducherry உறவுக்கார பெண்ணுக்கு ஆபாச குறுந்தகவல் அனுப்பி தொந்தரவு கொடுத்த இளைஞர் மது குடிக்க வைத்து கொன்ற டிரைவர் உதவிய நண்பர்களுடன் கைது. puducherry வில்லியனூர் திருவேணி நகர் மந்தவெளி பகுதியில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணியளவில் வாலிபர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு கிடப்பதாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கொலை செய்யப்பட்டு கிடந்த இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காவல்துறையின் விசாரணையில் படுகொலை செய்யப்பட்டவர் ஆத்துவாய்க்கால்பேட்டை சேர்ந்த டாடா ஏஸ் டிரைவர் பிரபாகரன் கஸ்தூரி தம்பதியினரின் மகன் ஜனா என தெரியவந்தது. பிகாம் பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் ஊழியராக வேலை செய்து வந்தார். சில மாதங்களுக்கு முன் விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்த அவர் அதிலிருந்து வேலைக்கு செல்லாமல் நண்பர்களுடன் சுற்றி வந்துள்ளார். இருபத்தி நான்காம் தேதி இரவு எட்டு மணிக்கு வீட்டிலிருந்து ஜனாவை நடராஜன் நகரை சேர்ந்த அவரது நண்பர் சிவா என்கிற சிவபாலன் பைக்கில் வெளியே அழைத்து சென்றுள்ளார். அங்கு நண்பர்கள் அருள், விக்கி, முரளி, மணி ஆகியோருடன் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்பொழுது ஏற்பட்ட வாய் தகராறில் ஜனாவை பீர் பாட்டிலால் தலையில் அடித்து சிவபாலன் அடித்துள்ளார். இதில் ரத்த வெள்ளத்தில் ஜனா துடிக்க அனைவரும் தப்பி ஓடினார்கள். மூன்று நாள் தேடுதலுக்கு பிறகு சிவபாலன் மற்றும் அவரது நண்பர்கள் வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். சிவபாலனின் உறவுக்கார பெண்ணை ஜனா அடிக்கடி தொந்தரவு செய்ததாகவும் மொபைலுக்கு ஆபாச தகவல்களை அனுப்பியதாகவும் இதனை தட்டி கேட்டபொழுது எழுந்த மோதலில் மது பாட்டிலால் அடித்ததில் ஜனா இறந்ததால் நண்பர்களுடன் தப்பிச் சென்றதாக சிவபாலன் வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட ஆறு பேரில் நான்கு பேர் மாவுக்கட்டுடன் காலாப்பட்டு மத்திய சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். ஐந்து கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் இந்திரா நகர் தொகுதியில் மேம்பாட்டு பணிகள் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். puducherry இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட முத்திரையார்பாளையத்தில் உள்ள ஆயிக்குளத்தை மேம்படுத்துதல் வேலை மத்திய அரசின் சிறப்பு மூலதன நிதி திட்டத்தின் கீழ் மூன்று கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உழவர்கரை நகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இதில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இதேபோல முத்திரையார்பாளையம் பம்ப் ஹவுஸ் அருகே உள்ள அம்மன் நகர் முதல் மேட்டுப்பாளையம் சாலை வரையில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலின் பக்க சுவர்களை ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் மறு கட்டுமான பணிகளை அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட வீமகவுண்டம்பாளையம் பகுதியில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை முதல்வர் ரங்கசாமி இன்று காலை திறந்து வைத்தார். இதில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் ஆதர்ஷ், உள்ளாட்சித்துறை கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியம், உழவர்கரை நகராட்சி ஆணையர், உதவி பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம். இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் கடந்த இருபத்தைந்தாம் தேதி முதல் யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் வேத மந்திரங்கள் ஓத யாகசாலை பூஜை நடைபெற்று இன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் அம்மனுக்கு வேத மந்திரங்கள் ஓத கலச நீர் ஊற்றப்பட்ட சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பல்வேறு கட்டங்களாக நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் காமராஜர் நகர் தொகுதி லட்சிய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சித்தன்குடி, வெங்கடேஸ்வரா நகர், தென்றல் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், பிரஷர் குக்கர், மிக்சி, மின் அடுப்பு, தவா உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் அரிசிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் இணை பொருளாளர் ஆயுப் கான், மண்டல பொதுச் செயலாளர் விஜயராஜ் மற்றும் பிற நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
காமராஜர் தொகுதியில் மார்ட்டின் அண்ணன் நிற்கிறாரு. அவர் எல்லாருக்குமே நல்லதே செய்கிறாரு. இந்த மிக்சி கொடுக்குறாரு, எங்களுக்கு கரண்ட் அடுப்பு கொடுக்குறாரு, ஆ வீட்டுக்கு உண்டான ஜாமான்லாம் தராரு. குடும்ப தலைவங்கெல்லாம் எல்லாமே செய்கிறான்னு அறிவிச்சுக்கிறாரு. டெய்லியும் மதிய உணவு போடுறாரு, எங்களுக்கு பசி ஆட்டுறாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரு தான் வரணும் இந்த தொகுதிக்கெல்லாம்.
மார்ட்டின் அவர்கள் எங்களுக்கு நிறைய நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் செய்கிறாரு. அன்னதானம் செய்கிறாங்க. இதுமாரி உதவி பொருட்கள்லாம் நிறைய தராங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க ஆட்சிக்கு வந்தால் ரொம்ப நல்லது. மேலும் மேலும் மக்களுக்கு உதவி செய்வாங்க. காமராஜர் தொகுதிக்கு அவர் நிற்கிறாங்க. அந்த தொகுதிக்கு அந்த தொகுதிக்கு நின்றுனா எங்களுக்கு மேலும் நல்லது செய்வாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். முன்னாடி செஞ்சாங்க, அதில் நிறைய நாங்கள் பயன் அடைஞ்சிக்கிறோம். அதேமாரி இன்னும் இந்த வாட்டி வந்தாங்கன்னா நல்லது செய்வாங்க, பெண்களுக்கும் நல்லா உதவி செய்வாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் குடியரசு தின விழா. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை வகித்தார். பொருளாளர் ராஜராஜன், டாக்டர் வைஷ்ணவி ராஜராஜன், இணைச் செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி, குடியரசு தின வரவேற்புரையாற்றினார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் இந்திய மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்தினர். அனைவரும் குடியரசு தின உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். அவர் தம் உரையில் இந்திய குடியாட்சி மற்றும் குடியரசு தின சிறப்பினை எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து விழாவில் விளையாட்டுத்துறை சார்பாக அனைத்து துறையைச் சேர்ந்த சுமார் இருபத்தி ஆறு அணி மாணவ மாணவியர்களின் மிடுக்கான அணிவகுப்பு நடைபெற்றது. இவ்விழாவில் பொருளாளர் ராஜராஜன் குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற அனைத்து அணிகளையும் பாராட்டி சிறப்புரை வழங்கினார். இவ்விழாவில் கடந்த செமஸ்டர் இறுதித் தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடத்தில் தேர்வான மாணவர்களுக்கு மற்றும் நூறு சதவீதம் வருகை பதிவு தந்த மாணவர்களுக்கும் பரிசுகளையும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த அணிவகுப்பில் கலந்து கொண்ட சிறந்த அணிகளுக்கு கேடயமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மற்றும் விழாவில் அணிவகுப்பு நடத்திய அனைத்து துறை மாணவ மாணவியர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர். இவ்விழாவில் விளையாட்டுத்துறை மற்றும் வானவில் ஆர்ட் அகாடமி மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சிஇ துறை தலைவர் முனைவர் தனபாகியம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தார். இக்குடியரசு தின விழாவில் இக்கல்லூரியின் அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். தீர்ப்பின்படி நகையை தராததை எதிர்த்து அவமதிப்பு வழக்கு பி என் எஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சங்கம் தீர்மானம். புதுச்சேரியில் மூடப்பட்ட பி என் எஸ் நிதி நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பாண்டிச்சேரி வங்கி சாரா முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சங்கம் ஆரம்பித்து அரசுடன் சேர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். தீர்ப்பின்படி பணம் டெபாசிட் செய்தவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் நகை அடமானம் வைத்தவர்களுக்கு தரவில்லை. இதனால் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக இருபத்தி ஆறாம் தேதி சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் செயலாளர் ராஜ்குமார், பொருளாளர் ராஜேந்திரன் மற்றும் முருகானந்தம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தீர்ப்பின்படி நகை அடமானம் வைத்த எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு அடமானம் நகை திரும்ப தரப்படாததை எதிர்த்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்வது, வழக்கை சங்க செயலாளர் ராஜ்குமார் நடத்த அதிகாரம் வழங்குவது, மேலும் வழக்கறிஞர் நியமனம் மற்றும் வழக்கை நடத்த ராஜ்குமார், முருகானந்தம் உள்ளிட்ட ஒன்பது பேர் கொண்ட குழுவை நியமிப்பது, இவைகளுக்கான செலவை அனைவரும் இணைந்து மேற்கொள்வது, நீதிமன்ற தீர்ப்பின்படி அடமானம் நகைகளை திரும்ப விரைவில் கிடைக்க முதல்வர், ஆளுநர் ஆகியோரை சந்தித்து நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிப்பது ஆகிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி கல்வித்துறையில் பணியாற்றி வரும் இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஒப்பந்த ஆசிரியர்கள் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கல்வித்துறை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்பொழுது லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் அவர்களை சந்தித்து பேசினார்கள். தொடர்ந்து அவர்களது போராட்டத்திற்கு எல் ஜே கே கட்சி உறுதுணையாக இருக்கும் என கட்சித் தலைவர் தெரிவித்தார். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட வள்ளலார் சாலையில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள we care multi speciality pet கிளினிக்கை லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் டாக்டர் துரைசாமி, இணை பொருளாளர் ஆயூப் கான், ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
சிறந்த பள்ளிகளுக்கான முதலமைச்சர் விருது தவளக்குப்பம் நேஷனல் பள்ளி சாதனை. சிறந்த பள்ளிகளுக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயம் தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளிக்கு வழங்கப்பட்டது. எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றமையை பாராட்டி புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்களின் பொற்கரங்களால் சிறந்த பள்ளிகளுக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயம் தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளிக்கு வழங்கப்பட்டது. சிறந்த பள்ளிகளுக்கான விருதினை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் பெற்றுக்கொண்டார். கிராமப்புற அளவில் இம்மாபெரும் சாதனையை புரிந்த பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களை பள்ளியின் நிர்வாகக் குழு, ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் மற்றும் பள்ளியின் ஊழியர்கள் ஆகியோர் பாராட்டி வாழ்த்தினர். மேலும் குடியரசு தின விழாவை முன்னிட்டு பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் தேசிய கொடிக்கு மாணவர்களின் வீரநடை அணிவகுப்புடன் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாணவர்கள் தேச தலைவர்கள் போல் வேடமணிந்து வருகை தந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. விழாவினை முன்னிட்டு மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா நன்றி உரை வழங்கினார். puducherry லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மன்னா மெஸ்ஸில் மதிய உணவு அருந்திய லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கினார். எல்ஜேகே தலைவர் திரு சார்லஸ் மார்டின் அவர்கள் வழியில் மாநில மகளிர் அணி தலைவி திருமதி பிரபாதேவி வீரராகு அவர்கள் ஆலோசனையின்படி மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தொகுதி நிர்வாகிகள் தேர்வு குறித்தும் அடுத்த கட்ட பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. அச்சமயம் நெடுங்காடு தொகுதி தலைவி திருமதி ரூபாவதி அவர்களின் சிறப்பான மக்கள் பணி குறித்து பாராட்டி டாக்டர் ஆனந்தி சந்திரன் அவர்கள் மரியாதை செலுத்தினார்கள். அத்துடன் அவருடைய பணிகளுக்கு ஆதரவாகவும் ஆலோசகராகவும் இருக்கும் திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள் மற்றும் சமூக சேவகி திருமதி கார்குழலி அவர்களுக்கும் நன்றி சொல்லப்பட்டது. puducherry சிகரம் அனைத்து வாகன ஓட்டுநர் நலசங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு விபத்து காப்பீடு திட்ட பதிவு பத்திரங்கள் மற்றும் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் சிகரம் அனைத்து வாகன ஓட்டுநர் நலசங்கத்தின் சார்பாக ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா பட்டானூர் பகுதியில் அமைந்துள்ள ராயல் மகாலில் நடைபெற்றது. விழாவிற்கு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ தலைமை தாங்கிட லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து உறுப்பினர்களுக்கு விபத்து காப்பீடு திட்ட பதிவு பத்திரங்கள், அடையாள அட்டை, டைரி, காலண்டர் ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் Puducherry lorry owner association Jayaraman, Senthilkumar, Puducherry மாநில மினி லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நலசங்கம் அந்தோணிதாஸ், puducherry மாநில மினி லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஏஜென்ட் அசோசியேஷன் முருகசாமி, தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்களின் சங்கங்கள் கூட்டமைப்பு யுவராஜ், தமிழ்நாடு puducherry பாரத லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஏஜென்ட் அசோசியேஷன் வேல்முருகன், சத்யராஜ், puducherry இலகு ரக வாகனங்கள் உரிமையாளர்கள் நலசங்கம் உத்தமன், சிகரம் தமிழ்நாடு மாநில தலைவர் மனோகரர், செயலாளர் வடிவேல் குமரன், பொருளாளர் சத்யராஜ் மற்றும் puducherry சிகரம் அனைத்து வாகன ஓட்டுநர் நலசங்கம் தலைமை மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் மாநில தலைவர் சந்திரமூர்த்தி, மாநில செயல் தலைவர் வரதராஜன், மாநில செயலாளர்கள் சிலம்பரசன், மாநில பொருளாளர் ஐயனார், மாநில துணைத் தலைவர்கள் குப்புசாமி, பசுபதி ராஜன், மாநில துணை செயலாளர்கள் செல்வகுமார், சந்தோஷ், மாநில ஒருங்கிணைப்பாளர் கனகராஜ், மாநில துணை அமைப்பாளர் வினோத் மற்றும் மாநில நிர்வாகிகள் சட்ட ஆலோசகர் ராமச்சந்திரன், கொள்கை பரப்பு செயலாளர் பூபாலன், ஆலோசகர் செல்வம், செய்தி தொடர்பாளர் ராஜன் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான டைரி மற்றும் கேலண்டர் வழங்கப்பட்டது. காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த சந்துரு மற்றும் செந்தில் ஆகியோரின் ஏற்பாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைய உள்ளனர். இந்த இணைப்பு நிகழ்வு அடுத்த வாரம் எல்ஜேகே கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் முன்னிலையில் நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னேற்பாடாக செந்தில் மற்றும் சந்துரு ஆகியோர் கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து கலந்துரையாடினர். puducherry காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த அன்னை தெரேசா மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அறக்கட்டளையைச் சேர்ந்த மகளிர் பத்திற்கும் மேற்பட்டோர் தலைவி ராஜாத்தி அம்மாள் தலைமையில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். Rotary Club of Pondicherry Glowing Stars பதவியேற்பு விழா நடைபெற்றது. Rotary Club of Pondicherry Glowing Stars அமைப்பின் சாசன வழங்கல் மற்றும் பதவியேற்பு விழா puducherry ஹோட்டல் சன்வே மேனரில் நடைபெற்றது. இக்ளப் Rotary Club of Pondicherry Pride அமைப்பின் ஆதரவுடன் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த விழாவின் தலைமை விருந்தினராக ரோட்டேரியன் லியோன், ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றின் மாவட்ட ஆளுநர் கலந்து கொண்டு புதிதாக உருவான இக்கிளப்பிற்கு சாசனத்தை அதிகாரப்பூர்வமாக வழங்கினார். மேலும் Rotarian Vaidyanathan, Rotarian Jayakumar, Rotarian Anandan உள்ளிட்ட பல மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மாவட்டம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றின் மூத்த ரோட்டரி தலைவர்களான club mentor Rotarian Mani, Rotarian Joseph Suresh Kumar மற்றும் பிற முன்னாள் மாவட்ட ஆளுநர்களும் கலந்து கொண்டு புதிய கிளப்பிற்கு தங்களது ஆலோசனைகளையும் ஊக்கத்தையும் வழங்கினர். Rotary Club of Pondicherry Glowing Stars அமைப்பு ரோட்டேரியன் ராம்குமார் தலைமையில் தொடங்கப்பட்டு அவர் இக்கிளப்பின் நிறுவனர் மற்றும் சாசன தலைவராகவும் பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறு ரோட்டரி ஆண்டிற்கான நிர்வாகிகளாக ரோட்டேரியன் ராம்குமார் தலைவர், செயலாளராக ரோட்டேரியன் பூர்ணிமா, பொருளாளராக ரோட்டேரியன் சங்கரானந்த் பாலராஜி ஆகியோர் பதவியேற்றனர். கிளப் ஆலோசகராக ரோட்டேரியன் ராமச்சந்திரமூர்த்தி வழிகாட்ட உள்ளார். எண்பத்தி ஓரு உறுப்பினர்களை கொண்ட வலுவான சாசன பலத்துடன் இக்கிளப் தனது சேவை பயணத்தை தொடங்கியுள்ளது. இதில் உற்பத்தியாளர்கள், தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர், வணிக தலைவர்கள் உள்ளிட்டவர்களுடன் பல்வேறு மருத்துவ துறைகளைச் சேர்ந்த முப்பத்தைந்து மருத்துவர்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க அளவில் திறமைமிக்க பெண்களும் உறுப்பினர்களும் இணைந்துள்ளனர்.
லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நடிகர் ஆர்யா மற்றும் இயக்குனர் ப ரஞ்சித் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார்கள். சந்திப்பின் பொழுது லட்சிய ஜனநாயக கட்சியின் இணை பொருளாளர் ஆயூப் கான் உடன் இருந்தார். லட்சிய ஜனநாயக கட்சியின் உறுப்பினரான ஏம்பலம் தொகுதியின் முன்னாள் கவுன்சிலர் வீரமுத்து அவருக்கு எல்ஜேகே கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் கட்சியின் மாநில மூத்த ஆலோசகர் பொறுப்பினை வழங்கியுள்ளார். அதற்கு அவர் எல்ஜேகே தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இளைஞர் கொலையில் ஆறு பேர் கைது, பரபரப்பு வாக்குமூலம். மூன்று கோடி ரூபாயில் ஆயிக்குளம் மேம்படுத்தும் பணி முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். தர்மாபுரி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய கோவில் கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.